ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்ப்போமா? முட்டை குழம்பு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல கடாயை சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும்
தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வடகம் பொரிஞ்சதும் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நான் வந்து இதுலேயே வந்து உப்பும் சேர்த்துருக்கேன். புளி கரைசலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதித்து நல்லா சுண்டி திக்காக வந்ததுக்கப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒன்று நிறுத்திடலாம். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.